ஏ ஜாலியா இருக்குல்ல? பூமியில இந்த இடம் எவ்வளவு அமைதியா அழகா இருக்கு.
கடல் ராஜா, கடல் ராஜா, சீக்கிரம் கடலுக்குள்ளே வந்துருங்க. நீங்க நினைக்கிற மாதிரி அந்த வெளி உலகம் அவ்வளவு நல்லதில்ல.
ரோட்டா, நீ ஒன்னும் பயப்படாத, எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. இங்க நான் ஏற்கனவே வெளி உலகத்துக்கு வந்திருக்கேன். நான் கொஞ்ச நேரம் இங்க இருந்துட்டு அப்புறம் வரேன். ரோட்டா, இங்க ரொம்ப அழகா இருக்கு, நீ வேணா கொஞ்ச நேரம் வெளியே வாங்க.
என்னால உன்ன மாதிரி கடலை விட்டு வெளியே வர முடியாது கடல் ராஜா. நான் கடலை விட்டு வெளியே வந்தேன்னா தண்ணி இல்லாம என்னால உயிர் வாழ முடியாது.
சரி சரி ரோட்டா, நீ அங்கேயே இரு. எனக்கு இங்க ரொம்ப ஜாலியா இருக்கு, நான் இங்க கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரேன்.
ஏ கடல் ராஜா, முதல்ல அங்கிருந்து ஓடு. அங்க பாரு, ஒரு பாம்பு வருது.
என்னது பாம்பா? எங்க இருக்கு பாம்பு?
அதோ அங்க பாரு, அந்த பாம்பு உன்னை கடிக்கிறதுக்காக கிட்ட வருது. கடல் ராஜா, சீக்கிரம் ஓடி வந்து கடலுக்குள்ள வந்துரு. வா வா. ஐயோ, என்னால கடல் ராஜாவுக்கு உதவி பண்ண முடியாத நிலைமையில இருக்கிறேனே. இப்ப நான் என்ன பண்றது?
வேணாம் வேணாம், என்னை விட்டுரு, என்னை கடிக்காத, இனிமே நான் இங்க வர மாட்டேன். வலிக்குது.
கடல் ராஜா, உனக்கு ஒண்ணும் ஆகாது. நீ உடனே கடலுக்குள்ள வந்துரு, சீக்கிரம் வா.
ரோட்டா, என்ன மன்னிச்சிரு, என்னால கடலுக்குள்ள வர முடியாது. இனிமே நீதான் உன்னை நல்லா பாத்துக்கணும்.
கடல் ராஜா, உனக்கு ஒண்ணும் ஆகாது.
ரோட்டா!
ஏ சாம், தாலிஸ், ஹெலிகாப்டர் இருக்குது, ஹெலிகாப்டர் ஓட்டுறவன் எங்கடா? இப்ப நம்ம எப்படி போறது? ஆமா, உன்னால ஹெலிகாப்டர் ஓட்ட தெரியுமா?
அம்மா, எனக்கு சைக்கிளே ஒழுங்கா ஓட்ட தெரியாது, நான் இதுல ஹெலிகாப்டர் ஓட்டுறேனா?
ச்சே, இன்னைக்கு நம்ம போற பிளானே கெட்டு போச்சு. உங்க ரெண்டு பேருக்கும் ஹெலிகாப்டர் ஓட்ட தெரியாதா?
அம்மா, சாமி கேட்டீங்களே, என்ன கேட்டீங்களா? நான் சூப்பரா ஹெலிகாப்டர் ஓட்டுவேன்.
அப்படியா? சரி சரி, அப்ப ஹெலிகாப்டர் ஓட்டு, நம்ம போலாம்.
ஆம், நான் தான் சொன்னேன்ல நான் ஹெலிகாப்டர் சூப்பரா ஓட்டுறேன்னு.
ஆமாடா, சூப்பரா ஓட்டுறடா ஹெலிகாப்டர்.
டேய் டாலிசே, ஹெலிகாப்டர் நேரா ஓட்டணும்டா, நீ என்னடா தலைகீழ ஓட்டிட்டு போற?
டேய், உனக்கு ஹெலிகாப்டர் ஓட்ட தெரியுமா தெரியாதா? ஒழுங்கா சொல்லுடா.
எனக்கு என்ன தெரியும், உங்களை சந்தோஷப்படுத்தலாம்னு சொன்னேன். சீக்கிரம் எல்லாரும் ஹெலிகாப்டர் இருந்து கீழே குதிச்சிருங்க, ஏன்னா இது கீழே விழுந்து வெடிக்க போகுது.
நல்ல வேளை தப்பிச்சோம், இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்.
முதல்ல அங்க பாருங்க, ஒரு கடல் ராஜா இருக்காரு. யாராவது எனக்கு உதவி செய்யுங்க, என்ன பாம்பு கடிச்சிருச்சு, யாராவது உதவி செய்யுங்க.
சீக்கிரம் வாங்க, அந்த கடல் ராஜாவை காப்பாத்தி ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கலாம்.
ஆமா, நம்ம எப்படி அந்த கடல் ராஜாவை இப்போ ஹாஸ்பிடல் கூட்டு போக போறோம்? அங்க பாருங்க, ஒரு போட் இருக்கு.
ஆ சரி, அந்த போட்ல கடல் ராஜாவை தூக்கிட்டு போலாம் வாங்க.
ஆம்.
சாம் டாலிஸ், சீக்கிரம் படகை செலுத்துங்க, கடல் ராஜா மயங்கி விழுந்துட்டாரு.